தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உறவுகளே, ஆண்டவர் நல்லவர், எனவே நமக்கு நல்லதே நடக்கும். ஒவ்வொரு நாளும் இந்த வணக்க மாதத்துல அன்னையை பற்றி தியானிக்கிறோம். குழப்பத்தின் மத்தியிலே நிலையாய் நின்றார் அன்னை மரியா. இந்த வாழ்க்கை பெரிய ஆசீர்வாதத்திற்கு, இதுதான் இன்றைக்கு சிந்தனை. அதான் மூலமா ஆண்டவர் சாமி இந்த ஆராதனையில நமக்கு தருகிற இறை சிந்தனை, உங்கள் வாழ்க்கை பெரிய ஆசீர்வாதத்திற்கு. சான்று தரம் பாருங்க. லூக்கா நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வார்த்தை. மகனே, ஏன் இப்படி செய்தார்? மாதா இயேசு கிட்ட போறாங்க, காணாமல் போன இயேசுவை தேடுறாங்க. தேடுகிற போது இயேசுவை கண்டடைகிறார்கள். அப்பொழுது மகனிடம் தாய் மரியா கேட்கிறாங்க, மகனே ஏன் இப்படி செய்தாய்? இந்த வார்த்தை இப்படி போகுது, ரெண்டு நாற்பத்தி எட்டு லூக்கா. உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோம் என்கிறார் தாய். மிகுந்த கவலை. நேற்றுக்கு முன்தினம் இரவு நான் வேளாங்கண்ணியில் இருந்தேன். வேளாங்கண்ணி குளத்துல மண்ணில் முட்டி போட்டுட்டே போவாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல நான் ஜெபமாலை சொல்லி கொண்டிருந்தேன். இரவு பதினொன்று முப்பது மணி. ஜெபமாலை முடிக்கிற நேரத்துல ஒரு குரல், அவங்க ஹிந்தியில பேசுறாங்க, ஏதோ பதட்டத்தோடு பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப என் காதில் அது விழுந்து கொண்டு இருக்குது. எப்படி இப்படி என் முன்னாடி போயிட்டு போயிட்டு வராங்க ஒரு லேடி, ஒரு பெண்மணி. அந்த பதட்டம் அதிகமாகவே, அந்த சத்தம் அதிகமாக கேட்கவே ஜெபமாலை நிறுத்தி விட்டு என்னம்மா ஆச்சு என்னன்னா அவங்க ஹிந்தியில பேசுறாங்க. ஆங்கிலத்தில் அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவருடைய குழந்தையை காணவில்லை. ரெண்டரை வயசு பிள்ளை, அந்த பிள்ளையின் பேர் பிகில் அப்படின்னு சொன்னாங்க. பெண் குழந்தை, குழந்தையே காணல. பதட்டம். அவங்க மட்டும் தான் தனியா வந்திருக்கிறாங்க, மற்றவர்கள்லாம் அறையில் இருக்கிறாங்க போல. இவங்க ஜெபமாலை ஜெபிக்கலான்னு குழந்தையை தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஜெபமாலை ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மாதா கிட்ட பரிந்து பேசி ஜெபம் கேட்டிருக்கிறாங்க. இப்ப குழந்தை எங்கேயோ சென்று விட்டது. அல்லாடுகிறார்கள். அவர்களை பார்க்கிற பொழுது மனம் வேதனையாக இருந்தது. குழந்தையை எப்படியாவது கண்டுபிடித்து விட வேண்டும் என்ற ஆதங்கம். நான் என்னோடு இருந்த சில பேர், நிறைய பேர் அங்க உறங்கி கொண்டிருக்கிறார்கள். மே மாதம் என்றதால் கூட்டம் அதிகமாக இருக்கிறது, இரவு வேளை. அங்கு மிகமாக சென்று தேடுகிறோம். ஒலிபெருக்கி அருகில் சென்று அவர்களிடம் உதவியை நாடுகிறோம். நீங்க ஒலிபெருக்கியில அறிக்கை இடுங்கள், பெயரை சொல்லி அறிக்கை இடுங்க, யாராவது கொண்டு வருவாங்க என்றெல்லாம் உதவியை நாடுகிறோம். கடைசியா குழந்தை கிடைத்தாயிற்று. குழந்தை அங்கிருந்த ஒரு அதே வயசுடைய மற்றொரு குழந்தையோடு சேர்ந்து கொண்டு அந்த மற்ற குழுவோடு சென்று விட்டது. அந்த குழு பாதி இடத்துல பார்த்து மீண்டும் அந்த குழந்தையை கொண்டு வந்து தாயிட்ட கொடுத்தாங்க. அதை பார்த்த உடனே அந்த தாய்க்கு இருந்த சத்தம், அந்த மகிழ்ச்சியின் அவர் கத்தியது. அவர் கத்துவதை பார்த்து அந்த அந்த குழந்தையும் அழுகிறது. கூட இருந்த எனக்கே ஒரு பதட்டமாய் மாறியது. ஐயோ, என்ன எப்படியாவது குழந்தை கண்டுபிடிச்சிடணுமே, மாதாமா எப்படியாவது குழந்தைய நீங்க கொண்டு வந்துருங்க, உங்க ஜெபத்துல இந்த குழந்தை இங்க வரட்டும் அப்படின்னு நானும் ஜெபம் பண்ணிக்கிட்டே தேடினேன். பார்த்த உடனே அவ்வளோ மகிழ்ச்சி. அம்மா கத்துறாங்க, மகிழ்ச்சியில கத்துறாங்க, மரியே வாழ்க, ஆவே மரியா என்று சொல்லி கத்துறாங்க அந்த அம்மா. முக்கியமான உறவுகளை ஏதான் எப்படி இருந்திருக்கும். இயேசுவை பனிரெண்டு வயது சிறுவன் இயேசு ஆலயத்துக்கு எடுத்து சொல்றாங்க, குழந்தையை காணோம். எவ்வளோ பதட்டம் அடைந்திருப்பார். அதே பதட்டம் தாங்க. குழப்பத்தின் மத்தியில வாழ்க்கையில சில பதட்டங்கள் வருங்க, சில தெளிவுகள் இல்லாத சூழல்கள் வரும். ஆனால் அன்பர்களே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆண்டவர் கொடுக்கிறார் என்றால் அதை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். இப்பொழுது நீ பதட்டத்தோடு இருக்கலாம், இப்பொழுது நீ தெளிவில்லாமல் இருக்கலாம், ஆனால் தாய் மரியா அதை ஆசீர்வாதமாய் மாற்றுவார் என்பதை மறவாதே. அடுத்த வார்த்தையை பாருங்க, ரெண்டு நாற்பத்தி ஒன்பது, முன்னாடி நாற்பத்தி எட்டு வாசிச்சோம். இப்போ லூக்கா நற்செய்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வார்த்தை. இயேசு பதில் சொல்றார், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவலில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உமக்கு தெரியாதா? குழந்தைய காணோன்னு தேடுறீங்க நீங்கன்னு வச்சுக்கோங்க, உருவகம் பண்ணி பாருங்க. கோயிலில் வேளாங்கண்ணிக்கு போறீங்க, பன்னெண்டு வயசு பையன் ஒரு சிறுவன் காணாம போயிட்டான். அப்ப அவனை கண்டுபிடிச்ச உடனே என்னையா நீ தேடுற, நான் தந்தையினுடைய அலுவலில் ஈடுபட்டிருக்க வேண்டும் உனக்கு தெரியாதா? எவ்வளவு கோபம் வரும், கோபங்கள் வரும். சூசையப்பருடைய நிலையை யோசிச்சு பாருங்க. வளர்ப்பு தந்தை தேடி இருப்பார், பதட்டத்தோடு இருந்திருப்பார். அவர் என்ன நினைத்திருப்பார், மாதா என்ன நினைத்திருப்பாங்க? எனவே பிரியமான இறை உறவுகளை நடத்துவாருங்க, குழப்பத்தை தருவார். சில நேரத்தில் நடக்கும், சம்டைம் it happens. சில நேரங்கள் நடக்கும், குழப்பமான சூழல் இருக்கும், என்ன செய்வது என்று புரியாமல் இருப்போம். ஆனால் மாதா குழப்பத்தின் மத்தியிலும் நம்பிக்கையோடு இருந்தார். எனவே இன்றைக்கு கடவுள் நமக்கு தருகிற செய்தி, உங்கள் வாழ்க்கை பெரிய ஆசீர்வாதத்திற்கே, அத Greater Glory of God, அவர் மாட்சிப்படுத்துவாருங்க. நீங்க நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியலையா, நம்பிக்கையோடு இருங்கள் பிரியமான உறவுகளை. அவர் மாற்றுவார், அவர் மாற்றுவார், ஆசீர்வாதமாய் மாற்றுவார். குறிப்பா இன்றைக்கு புதன்கிழமை உங்க குடும்பத்தில் இருக்கிற குழப்பமான சூழல்கள், தெளிவில்லாத சூழல்கள், என்னவே செய்யறது எப்படி செய்யறது என்று பதட்டத்தோடு இருக்கிறீர்களா? பிள்ளைகளை குறித்து, வேலையை குறித்து, வீடு குறித்து, குழந்தை பாக்கியத்தை குறித்து, திருமணத்தை குறித்து, வாழ்வில் உள்ள உடலில் உள்ள நோய் நிலைகள் மாற வேண்டும் என்ற நிலை குறித்து இன்னும் என்னவெல்லாம் குழப்பத்தோடு இருக்கிறீர்களோ, இந்த குழப்பத்தை அவரிடம் வைத்து நம்பிக்கையோடு இருங்க. மாதா கிட்ட இருந்து தான் கத்துக்கிறோம் இன்றைக்கு. இந்த குழப்பத்துல நம்பிக்கையோடு இருந்தார் இன்றைக்கு விண்ணக மண்ணக ராணி, குடும்பத்துடைய பாதுகாவலரா புனித சூசையப்பர் அவர் உன்னையும் மாற்றுவார். இந்த குழப்பங்களை வைத்து ஜெபிப்போம். நன்றியா.
ஆண்டவரே, ஏதோ இந்த முதல் கிழமையில அப்பா ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும், குழப்பங்களோடு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும், ஆராதனை எதையெல்லாம் தேடுகிறார்களோ, என்ன மன்றாட்டுகளாம் வைக்கிறார்களோ, அவை அனைத்தும் ஆசீர்வாதமாய் மாறும்படியாய் நீங்க தொடுங்க, நீங்க வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. வல்லமையான இறைவன் உங்கள் குடும்பத்தை தொடுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை சாட்சியமாய் வாழ வைப்பார். ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் அது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் மூன்று மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.